நம்ம தமிழ் தாத்தா உ வே சாமிநாத ஐயரை பத்தி எல்லாத்துக்கும் தெரியும். அவரை பத்தி தெரியாத ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். அவர் வந்து நிறைய ஓலைச்சுவடிகளை புத்தகங்களா மாத்திக்கிருந்தாரு. அவரு ஒரு முறை ராமநாதபுரம் வர்ற ஒரு சூழ்நிலை வந்துச்சு. எதுக்காகன்னா பாண்டித்துரை தேவரோட அம்மா இருந்துட்டாங்க. துக்கம் விசாரிக்க வந்தாரு. வந்த இடத்துல நம்ம ராமநாதபுரத்தோட சமஸ்தான மன்னர் பாஸ்கர சேதுபதி இவருக்காக ஒரு கிராமத்தை எழுதி வைக்கிற இருந்தாரு. எதுக்காக அப்படின்னு கேட்கையில இவரு நூல் ஓலைச்சுவடிகளை நூல்களா மாத்துறதுக்காக கொடுக்கறதா இருந்தாரு. அப்ப இவரு வந்து மன்னரை பார்த்து, மன்னா எனக்கு இந்த அன்பு மட்டும் போதும், உங்கள் பரிசு வேணாம். ஏன்னா இப்ப நீங்களே கடன்ல இருக்கீங்க, அதனால அன்போட இதை மறுத்துக்கிறேன் என்று அன்போடு மறுத்து விட்டார். ஏனென்றால் அந்த நேரம் ராமநாதபுரம் கடனில் இருந்தது, அதனால் அவர் மறுத்து விட்டார்.